நேற்றுக்கு நடந்த பேக்லாஷ் பேப்பரியோட மெயின் ஈவெண்ட்ல ஜான்சினாவும் ராண்டி ஓட்டனும் டபிள்யூடபிள்யூயோட அன்டிஸ்பியூட்டட் டைட்டிலுக்காக ரெசில் பண்ணாங்க. இந்த மேட்ச் ஃபுல்லா ராண்டி ஓட்டன் தான் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருப்பாரு. பல தருணங்கள்ல ஜான்சினா கள்ளத்தனமான வேலைகளை பார்த்து சீட் பண்ணி ராண்டியை தோக்கடிக்க முயற்சி பண்ணுவாரு. ஆனா அவரால் முடியவே முடியாது. மேட்சோட எண்டிங்ல ராண்டி ஓட்டன் ஜான்சினாவுக்கு ஒரு பண்ட் கிக் போட்டு டைட்டில வின் பண்ணிடலாம் அப்படின்னு பார்க்கும்போது யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல ஆர் ட்ரூத் ரிங்குக்குள்ள வந்துருவாரு. வந்த ஆர் ட்ரூத், வேண்டா ராண்டி ப்ளீஸ், ஜான்சினாவுக்கு பண்ட் கிக் போடாத அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது ராண்டி ஓட்டன் டிஸ்ட்ராக்ட் ஆனதை பயன்படுத்தி ஜான்சினா டைட்டில வச்சு ராண்டியோட தலையில அடிச்சு ராண்டியை பீட் பண்ணி அவரோட அன்டிஸ்பியூட்டட் டைட்டில ரீடைன் பண்ணிட்டாரு. சோ நடந்து முடிஞ்ச அந்த மேட்ச்ல ஜான்சினா ஜெயிக்கிறதுக்கு காரணமா இருந்தது ஆர் ட்ரூத் தான். ஆனா அதையெல்லாம் பொருட்படுத்தாம ஜான்சினா அதுக்கப்புறமா ஆர் ட்ரூத்தை தூக்கி அநியாயமா டேபிள் மேல போட்டு டேபிளையும் உடைச்சிருப்பாரு. நடந்த சம்பவத்தை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா டபிள்யூ டபிள்யூ அவங்களோட பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சிருந்தாங்க. பிரஸ் கான்ஃபரன்ஸுக்காக பேசுறதுக்கு ஜான்சினா கொஞ்சம் நல்ல மூட்ல தான் வந்திருப்பாரு. வந்த ஜான்சினா என்ன சொல்லிருப்பாரு அப்படின்னா, I want make sure everyone gets the time that they have and I would now like to open the floor and field all question, so please let's take the first question அப்படின்னு ரொம்பவே நல்லா தான் பேசியிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, நீங்க எல்லாருமே இங்க வந்து கேள்விகளை கேட்கறதுக்கான ரெஸ்பெக்டை ஏர்ன் பண்ணிருக்கீங்க, ஒவ்வொருத்தங்களும் கொஸ்டின் கேளுங்க, எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்றேன் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாரு. அவர் சொன்னதுக்கு அப்புறமா ஒரு மீடியா நண்பர் ஒரு கேள்வியையும் கேட்பாரு. அதுக்கு ஜான்சினா பதில் சொல்லலாம்னு போகும்போது பேக் ஸ்டேஜ்ல யாரோ ஒருத்தர் கத்திட்டே ஓடி வர மாதிரி சவுண்டு கேட்கும். யார் அப்படின்னு பார்த்தா நம்ம ஆர் ட்ரூத். ஆர் ட்ரூத் பாத்தீங்கன்னா, where's he, look who is he, I just want to say thank you, I want to congratulate அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வருவாரு. வந்த ஆர் ட்ரூத் ஜான்சினா கிட்ட, hey J C, hey dog, hey congratulation man, I am so proud of you, I never gave up, I have always supported you. R Truth John Cena கிட்ட, ஹே கங்க்ராச்சுலேஷன், நான் உன்னை நினைச்சு ரொம்பவே பெருமைப்படுறேன் ஜான், நான் எப்பவுமே உன்னை விட்டு கொடுத்ததில்ல, நான் எப்பவுமே உன்னை பயங்கரமா சப்போர்ட் பண்ணிருக்கேன். You know we got a lot of history, you know what I am talking about, you know what I am saying, I am so proud of you, even if people say you suck and can't wrestle அப்படின்றவாரு. அதான் அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆர் ட்ரூத் ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு. ஆர் ட்ரூத் என்ன சொல்லிடுவார் அப்படின்னா, I am so proud of you even if people say you suck and you can't wrestle. என்னதான் மக்கள் ஜான்சினாவை பார்க்க போர் அடிக்குது, ஜான்சினாக்கு ரெசிலிங் பண்ணவே தெரிலன்னு சொன்னாலும் நான் உனக்கு சப்போர்ட் பண்ணேன் அப்படின்னு ஆர் ட்ரூத் அந்த ஆர்வத்துல ஆர்வ கோளாறா ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு. இதை கேட்டதும் ஜான்சினாவோட முகமே மாறிட்டு ஜான்சினா வேற லெவல்ல கடுப்பாகிட்டாரு. கடுப்பான ஜான்சினா மைக்கை ட்ரைபாடோட சேர்த்து தூக்கி ஆர் ட்ரூத்தோட முகத்துக்கு நேரா போய் நிப்பாரு. நின்னுட்டு அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, Ron, that was over the line, you say one more thing and I promise there will be repercussions. அதாவது ஜான்சினா என்ன சொல்லுவார் அப்படின்னா, ரான் அப்படின்னு ஃபர்ஸ்டே சொல்லிடுவார். ரான் அப்படிங்கிறது ஆர் ட்ரூத்தோட உண்மையான பேர். ஆர் ட்ரூத்தோட உண்மையான பேர் ரான் கில்லிங்ஸ். டபிள்யூ டபிள்யூல யாருமே சக ரெஸ்லரோட உண்மையான நேம சொல்லி கூப்பிட மாட்டாங்க. அவர் ரான் அப்படின்னு கூப்பிடும் போதே தெரிஞ்சு போச்சு சிச்சுவேஷன் ரொம்ப சீரியஸ் அப்படின்னு. Ron, that was over the line, நீ வரம்ப மீறிட்ட, you say one more thing, நீ இன்னொரு வார்த்தை பேசினீன்னா I promise there will be repercussions, சத்தியமா சொல்றேன் அதுக்காக நீ அனுபவிப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு.
ஆனால் நம்ம ஆர் ட்ரூத்துக்கு தான் எந்த சீரியஸான சுச்சுவேஷனுமே புரியாது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செகண்ட் கழிஞ்சதும் but I just want to tell you, நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படின்னு சொன்னதும் கடுப்பான ஜான்சினா ஆர் ட்ரூத்துக்கு கவட்டைக்குள்ளாடி கையை போட்டு ஆர் ட்ரூத்தை தோளில் தூக்கி வச்சு அங்கேருந்து அந்த டேபிள் மேலே பேக்லாஷ்னு பேர் போட்ட டேபிள் மேலேயே ஒரு ஆட்டிடியூட் அட்ஜஸ்ட்மெண்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறமா அங்கிருந்த மீடியா நண்பர்களெல்லாம் பார்த்து முறைச்சி பயங்கரமான ஒரு ஹாலிவுட் வில்லன் லுக்கையும் கொடுத்துட்டு அங்கிருந்து போயிடுவார். இந்த செக்மெண்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆர் ட்ரூத் பாவமா இல்லை அவரோட ஆர்வ கோளாறுனால தான் இப்படியெல்லாம் அடி வாங்குறாரா, இல்லைன்னா ஆர் ட்ரூத்துக்கும் ஜான்சினாவுக்கும் அடுத்து டபிள்யூ டபிள்யூல சாம்பியன்ஷிப்கான மேட்ச் நடக்க போகுதா, டபிள்யூ டபிள்யூ எப்படி புக் பண்ண போறாங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நடந்து முடிஞ்ச பேக்லாஷ் பேப்பர் பத்தின உங்களோட ஒப்பீனியன்ஸையும், ராண்டி ஓட்டன் அடுத்து என்ன பண்ணுவாரு டபிள்யூ டபிள்யூல, அவரோட அடுத்த ஆப்பனண்டா யாரு இருப்பாங்க, ஜான்சினாவோட அடுத்த ஆப்பனண்டா யாரு இருப்பாங்க அப்படிங்கிற உங்களோட தாட்ஸையும் மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம வீடியோவை ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸையும் ஆன்ல போட்டு வச்சுக்கோங்க.